உருளைக்கிழங்கு பொடி மாஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ புடலங்காயில் பொடி மாஸ் பண்ணலாமா? அதே மாதிரி தான் செய்யணும். இதில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: புடலங்காய் இதை மாதிரி தோல் சீவிட்டு வச்சுக்கணும். தோல் சீவிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி அது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடணும். இதை மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ எடுத்து இதை தண்ணியில் போட்டு அலசணும். இதை அரிஞ்சிட்டு தண்ணியில் போட்டிங்கன்னா நிறைய தண்ணி இழுத்துக்கும் இது. அதனால் என்ன பண்ண, இதை மாதிரி கழுவிட்டு எடுத்து வச்சுட்டு அரியணும். முதலே அரிஞ்சு தண்ணியில் போட்டுறாதீங்க. இதை மாதிரி அலசி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க தண்ணி நிறைய சேர்ந்துடும் அதில். இப்போ இதை மாதிரி கட் பண்ணி சின்ன சின்னதாக வச்சுக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி வச்சுன்னு அதுக்கு தாளிக்க வேண்டிய பொருட்கள்: கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, உப்பு, மிளகுத்தூள், மஞ்சாத்தூள். இப்போது ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றுங்க. இது ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும். கடுகு பொரிஞ்சோன்னே உளுந்தம்பருப்பு போட்டுருங்க. அது கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. இப்போ காஞ்ச மிளகா வதங்கினோடனே காஞ்ச மிளகா போட்டுருங்க. இப்போ கறிவேப்பிலை. இப்போ நம்ம காய் அரிஞ்சு வச்சுருந்தோம் பாருங்க, அதை எடுத்து சேர்த்துருங்க. இப்போ மஞ்சாத்தூள், இப்போ மிளகுத்தூள், இப்போ உப்பு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக ஊற்றுங்க. அந்த காயில் வர தண்ணி இருக்கும், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. இப்போ எல்லாத்தையும் கலக்கிட்டு இதை மாதிரி கலருங்க. மொத்தமாக எல்லாம் கலக்கிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். வேகமாக வைங்க. வேகமாக வச்சா இது மாதிரி நல்லா கொதிக்கும். திருப்பி தட்டை திறந்துட்டு இது மாதிரி கலரி விடுங்க. இது ஏன் மிளகா இவ்வளோ போட்டிருக்கேன்னா அந்த மிளகா காரமே இருக்காது, அதுக்காக போட்டிருக்கேன் நான். நீங்கள் கார மிளகானா 1 2 போட்டுக்கோங்க. தட்டு போட்டு முட்டு. இப்போ தேங்காய் அவ்வளோதான் திறந்து தண்ணி சுண்டிடுச்சு. இப்போ வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். பாதி காய் வெந்துடுச்சு. இப்போ அந்த தண்ணியிலே அந்த காயம் வெந்துடும். திருப்பி ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. பாருங்கள், காய் வெந்துடுச்சான்னு பார்க்குறாங்க. சூடாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகணும் காய். அவ்வளோதான். இது மாதிரி நல்லா கலரிட்டு அவ்வளோதான், அப்படியே விட்டுருங்க. தட்டு போட்டாலும் போடலன்னா இல்லைனாலும் பரவாயில்ல. ஏன்னா காய் வெந்துடுச்சு, தண்ணியும் சுண்டிடுச்சு. அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ நல்லா வேகமாக வச்சுருங்க, அந்த தண்ணி சுண்டிடும்.
சுண்ண பிறகு நம்ம தேங்காய் கொட்டி கலரலாம். இது பாருங்கள், வேகமாக வச்சோன்னா தண்ணி சுண்டிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. வேகமாகவே வச்சு கலருங்க, தீயாது. ஆனால் வேகமாக வச்சுட்டு எங்கேயும் போயிடாதீங்க, அங்கேயே இருங்க. இதை பாருங்கள், எவ்வளோ சீக்கிரம் தண்ணி சுண்டிடுச்சு. தண்ணி இல்லை. நல்லா கலரி விட்ருங்க. அவ்வளோ தண்ணி சுண்டிடுச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், தேங்காய் இது மாதிரி பொடிசாக போட்டு ஒரு சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றாதீங்க, தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க போய். அவ்வளோதான், அரைச்சாச்சு. இப்போ அந்த தேங்காயை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விடுவோம். ஸ்டவ்வை நிறுத்தாதீங்க, ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இது மாதிரி ஒரு 4 வாட்டி கலருங்க. அந்த தேங்காய் கொஞ்சம் வதங்கட்டும். அந்த காய் கூடயே சேர்ந்து தேங்காயும் வதங்கிடும். வேகமாக வச்சிடாதீங்க. இப்போ ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க, வேகமாக வைக்காதீங்க. ஒரு 2-3 வாட்டி கலர்னால் போதும். அவ்வளோதான், இப்போ நிறுத்திடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். புடலங்காய் உருளைக்கிழங்கு செஞ்சுருப்போம், புடலங்காயில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். புடலங்காய் பிடிக்காதவங்க கூட இதை மாதிரி செஞ்சு கொடுங்களேன், விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்கும். ஏன்னா உருளைக்கிழங்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி தான் இருக்கும். இதை செஞ்சிங்கன்னா திருப்பி திருப்பி செய்வீங்க. சாப்பிட்டு பாருங்கள். ரச சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.